வணக்கம். BNC செய்திகளுக்காக ஷாலினி மூர்த்தி. இன்று நம் கவனத்திற்கான சில முக்கிய அரசியல் செய்திகளை பார்ப்போம். தமிழகத்தில் மாநிலங்களவை உறுப்பினர்களுக்கான தேர்தல் வரும் ஜூன் 19 நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. தமிழகத்திலிருந்து மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள 6 உறுப்பினர்களின் பதவிக்காலம் விரைவில் முடிவடைய உள்ளது. அதிமுகவை சேர்ந்த என் சந்திரசேகரன், திமுகவை சேர்ந்த எம் சண்முகம், எம் முகமது அப்துல்லா மற்றும் பி வில்சன், மதிமுகவை சேர்ந்த வைகோ, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஆகிய 6 பேரின் மாநிலங்களவை உறுப்பினர் பதவிக்காலம் வரும் ஜூலை 24ஆம் தேதியுடன் முடிவடைகிறது. இந்த நிலையில் இந்த 6 மாநிலங்களவை உறுப்பினர் பதவிகளுக்கான தேர்தல் அட்டவணை குறித்த அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிட்டுள்ளது. அதன்படி வரும் ஜூன் 9ஆம் தேதி இந்த பதவிகளுக்கு வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான கடைசி நாள் என்றும், ஜூன் 10ஆம் தேதி வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை நடைபெறும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. வேட்பு மனுக்களை திரும்ப பெற ஜூன் 12ஆம் தேதி இறுதி நாளாகும். ஜூன் 19ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 9 மணி முதல் 4 மணி வரை தேர்தல் நடைபெறும் என்றும், அன்று மாலை 5 மணிக்கு வாக்குகள் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. மாநிலங்களவை தேர்தலில் தமிழக எம்எல்ஏக்கள் வாக்கினை பதிவு செய்வார்கள். தற்போதைய நிலையில் திமுக கூட்டணிக்கு 4 இடங்கள், அதிமுக கூட்டணிக்கு 2 இடங்கள் கிடைக்க வாய்ப்பிருப்பதாக மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளது. திமுக அதிமுக கூட்டணியில் யாருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் என்பது விரைவில் தெரியவரும். அரசியல் ரீதியாக எதிர்கொள்ள முடியாமல் முதல்வர் Stalin போலி குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளிக்கிறார் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். சட்டமன்ற தொடர் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை முதல்வர் Stalin உக்கும் எதிர்க்கட்சி தலைவரும் அதிமுக பொதுச் செயலாளருமான பழனிசாமிக்கும் இடையேயான சொற்போர் நீண்டு வருகிறது. இதன் தொடர்ச்சியாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 3 ஆண்டுகளாக நிதி ஆயோக் கூட்டத்தை புறக்கணிக்கிறேன் என கூறிவிட்டு இப்போது மட்டும் சென்றது ஏன்? தமிழகத்துக்கான நிதிக்காகவா, இல்லை உங்கள் குடும்ப உறுப்பினருக்காகவா என்று மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதற்கான உண்மை பதில் என்ன? ஏதோ டெல்லிக்கு போய் பல ஆயிரம் கோடிகள் தமிழ்நாட்டுக்கு நிதியை கையோடு கொண்டு வந்த ரேஞ்சுக்கு பில்டப் செய்கிறார்களே, உங்கள் குடும்பம் கொள்ளையடித்த பல ஆயிரம் கோடி ரூபாய்களையும் அதன் பின்னணியில் உள்ள நிதிகளையும் அவர்களுக்கு துணையான தம்பிகளையும் காப்பாற்றி விடலாம் என்ற நட்பாசையில் தானே பயந்து நடுங்கி டெல்லிக்கு ஓடி சென்றீர்கள். அதுவும் மண்ணோடு மண்ணாகி போனதாமே. மத்தியில் நடப்பது காங்கிரஸ் ஆட்சி இல்லை, உங்கள் ஆட்சியின் ஊழலுக்கான தண்டனையில் இருந்து யாரும் உங்களை காப்பாற்ற முடியாது. எதிர்க்கட்சி தலைவராகிய நான் எங்கு எப்படி செல்கிறேன் என்று கண்காணிக்க செலவிட்ட நேரத்தை உங்கள் அவல ஆட்சியில் நடக்கும் குற்றங்களை தடுப்பதில் செலவிட்டு இருக்கலாம். எப்போது பார்த்தாலும் ரைடுகளுக்கு பயந்து என்று சொல்கிறீர்களே, எந்த ரைடை பார்த்து எனக்கு பயம்? இந்த ரைடுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? நீங்கள் குறிப்பிடும் உறவினர்கள் எனக்கு உறவினர்கள் ஆகும் முன்னரே பல தொழில்களை செய்து வந்தவர்கள், இருமுறை வருமான வரி சோதனைகளை சந்தித்தவர்கள். முரண்பாடுகள் இருப்பின் முறையாக கணக்கு காட்டி அதற்கான விளக்கத்தை அளிக்கப் போகிறார்கள்.
இதில் நான் செய்வதற்கு எதுவுமே இல்லை என்பது ஊரறிந்த உண்மை. அரசியல் ரீதியாக என்னை எதிர்கொள்ள முடியாமல் இது போன்ற போலி குற்றச்சாட்டுகளை அள்ளி தெளிப்பது வெட்கக்கேடானது என கண்டனம் தெரிவித்திருந்தார். உங்கள் வீட்டு தம்பியாவதற்கு முன் ரதீஷ் யார்? அவரிடம் என்ன சொத்து இருந்தது? என்ன தொழில் செய்தார்? எவ்வளவு லாபம் பார்த்தார்? இன்று ரதீஷ் மற்றும் அவரை சார்ந்தோரின் சொத்து மதிப்பு என்ன? எத்தனை கம்பெனிகள் வைத்துள்ளார்? இதையெல்லாம் நேரடியாக பேச நீங்கள் தயாரா Stalin? நீங்கள் கருதுவதை நான் மட்டுமல்ல, மக்களும் ரசித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள் என எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி கே பழனிசாமி பதிவிட்டுள்ளார். கருணாநிதி விரும்பிய திட்டத்தை Stalin எதிர்ப்பது விசித்திரம் என ஆந்திர மாநில துணை முதல்வரும் நடிகருமான பவன் கல்யாண் சென்னையில் நடைபெற்ற கருத்தரங்கில் பேசினார். ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற தலைப்பில் நடைபெற்ற கருத்தரங்கில் உரையாடிய அவர், ஒரே நாடு ஒரே தேர்தல் குறித்து பல பொய்யான மற்றும் போலி செய்திகள் பரப்பப்படுகின்றன என குற்றம் சாட்டினார். தேர்தல் நேரத்தில் வெற்றி பெற்றால் மின்னணு வாக்குப்பதிவு சூப்பர் என்றும், ஆனால் தோற்றால் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் தவறு என்றும் கூறுகிறார்கள் என பேசினார். தொடர்ந்து பேசிய அவர், திமுகவினர் இரட்டை வேடம் போடுகிறார்கள். ஒரே நாடு ஒரே தேர்தலை விரும்பிய கருணாநிதி அதை வலியுறுத்தினார். இன்று சோகமான விஷயம் என்னவென்றால் திமுகவினர் அதை எதிர்க்கிறார்கள் என பேசினார். சுதந்திரம் பெற்ற ஆரம்ப காலங்களில் 20 ஆண்டுகள் நமது நாடு ஒரே நேரத்தில் தான் தேர்தலை நடத்தியது. இன்று அதை எதிர்ப்பவர்கள் நெஞ்சுக்கு நீதியில் ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆதரிப்பது குறித்து கருணாநிதி எழுதியதை படிக்க வேண்டும். ஒரே நாடு ஒரே தேர்தலை ஆராய ஒரு குழுவை அமைக்குமாறு கருணாநிதி அப்போது மத்திய அரசை வலியுறுத்தினார். கருணாநிதி விரும்பிய திட்டத்தை Stalin எதிர்ப்பது இப்போது விசித்திரமாக இருக்கிறது என ஆந்திர பிரதேச துணை முதல்வர் பவன் கல்யாண் பேசினார். குப்பையில் வீசுவதற்கா மாநில கல்விக் கொள்கை என தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழகத்தில் திமுக ஆட்சியில் கடைசி கல்வியாண்டு இன்னும் சில நாட்களில் தொடங்க உள்ள நிலையில் 3 ஆண்டுகளுக்கு முன் அறிவிக்கப்பட்ட மாநில கல்விக் கொள்கை இன்று வரை வெளியிடப்படவில்லை. தமிழக அரசால் அமைக்கப்பட்ட குழுவால் தயாரிக்கப்பட்ட மாநில கல்விக் கொள்கைக்கான வரைவு அறிக்கை முதல்வரிடம் தாக்கல் செய்யப்பட்டு ஓராண்டு நிறைவடைய உள்ள நிலையில் அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாதது கண்டிக்கத்தக்கது என தமிழக அரசுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். மத்திய அரசு உருவாக்கி 2020ஆம் ஆண்டில் வெளியிட்ட புதிய தேசிய கல்விக் கொள்கை மாணவர்களின் இடைநிற்றலுக்கு வழிவகுக்கும் என்பதால் அதை பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்றுக்கொள்ளவில்லை. மத்திய அரசின் தேசிய கல்விக் கொள்கைக்கு மாறாக தமிழகத்தின் சூழலுக்கு பொருந்தும் வகையில் மாநில கல்விக் கொள்கை வகுக்கப்படும் என்று 2022ஆம் ஆண்டில் தமிழக அரசு அறிவித்தது. அதே ஆண்டில் மாநில கல்விக் கொள்கையை வகுப்பதற்காக நிதியரசர் முருகேசன் தலைமையில் குழு ஒன்றும் அமைந்தது.
அந்த குழுவால் தயாரிக்கப்பட்ட மாநில கல்விக் கொள்கைக்கான வரைவு அறிக்கை கடந்த ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி முதல்வர் Stalin இடம் தாக்கல் செய்யப்பட்டது. தமிழக அரசு நினைத்திருந்தால் உடனடியாக அதை பொதுமக்கள் பார்வைக்கு வெளியிட்டு கல்வியாளர்கள், பெற்றோர்கள், மாணவர்கள் உள்ளிட்டோரின் கருத்துக்களை கேட்டறிந்து மாநில கல்விக் கொள்கையை இறுதி செய்து வெளியிட்டிருக்கலாம். ஆனால் தமிழக அரசு அதை செய்யவில்லை என குற்றம் சாட்டினார். திமுக அரசின் பதவிக்காலம் இன்னும் சில மாதங்களில் முடிய உள்ள நிலையில் அடுத்த சில மாதங்களில் மாநில கல்விக் கொள்கை வெளியிடாவிட்டால் எந்த பயனும் இல்லை, அதை குப்பையில் தான் போட்டாக வேண்டும் என கடுமையாக கேள்வி எழுப்பினார். இதற்காகவா மக்களின் வரிப்பணம் பல கோடி ரூபாய் செலவு செய்து மாநில கல்விக் கொள்கையை தமிழக அரசு தயாரித்தது எனவும் கேள்வி எழுப்பினார். மேலும் மாநில கல்விக் கொள்கையை தமிழக அரசு புறக்கணித்தது என்றால் தேசிய கல்விக் கொள்கை தமிழகத்தில் செயல்படுத்துவதற்கு மறைமுகமாக ஆதரவு அளிக்கிறது என்றுதான் கருத வேண்டியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். மாநில கல்விக் கொள்கை தொடர்பான விஷயத்தில் தமிழக அரசுதான் நிலைப்பாட்டை தெளிவாக அறிவிக்க வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கைகள் நிறைவடைந்தன. மீண்டும் முக்கிய அரசியல் செய்திகளுடன் சந்திப்போம். நன்றி.